ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இளங்கோவன் பேசுகிறேன். நேற்றைய தினம் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை சென்னையில் ஏற்கனவே டிஜிபி அவர்களிடம் இந்த ஊழல் குறித்து நம்ம முறையிட்டிருந்தோம். நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி அந்த அடிப்படையில் அடுத்து ஊழல் மற்றும் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்வாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை, அங்கேருந்து நமக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அங்கே நம்ம போயிருந்தோம், ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் மாநில செயலாளர் அக்கா சண்முகப்பிரியா அக்கா அவர்களினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் மாநில பொருளாளர் ஹரிகரசுதன் மற்றும் என்ஆர் முருகன், ஏகாம்பரம், சிவகுமார், அன்பரசு உடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்களுடைய ஆலோசனையின்படி நேரடியாக அங்கே சென்றோம். அந்த நிகழ்வில் என்னுடன் இணைந்து நம்முடைய மாநில துணை பொருளாளராக கூடிய அருமை தம்பி ராமச்சந்திரன் மற்றும் சகோதரி சுகுணாதேவி அவர்கள் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டாங்க. அடுத்து மற்றும் நம்ம அண்ணா ஜெயச்சந்திரன் அவர்கள் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்வு சென்னையில் நிகழ்ந்தது நேற்றைய தினம். மிகச்சிறப்பாக இது பண்ணோம். கிட்டத்தட்ட அங்கே டிஎஸ்பி அவர்கள்ட்டும் நேரடியாக நம்ம உரிய ஆவணங்களை கொடுத்து இப்போ நடந்து முடிந்த இந்த நியமன தேர்வு வரை ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம எடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல ரொம்ப தெளிவாக எடுத்து காமிச்சிட்டோம். உரிய ஆவணங்கள் அனுமானத்தில் சொல்லாமல் ஆவணங்கள் அடிப்படையில் கொண்டு போய் கொடுத்துட்டோம். அவங்களும் பார்த்தாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கிறோம், எங்களுக்கு உங்களுக்கு குறித்த வந்திருக்கு தகவல், உங்கள் மேலும் உங்கள்கிட்ட நேரடியாக என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்கலாம் அப்படின்றதுக்காக தான் இது பண்ணோம் அப்படின்னாங்க. இது போக கூடுதல் ஆவணங்களும் கேட்டிருந்தாங்க. நம்ம உச்சக்கட்ட ஆவணங்கள் எல்லாத்தையும் கொண்டு போல கோர்ட்டில் சப்மிட் பண்ண அந்த ஒரு, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி ஒன்று ஒன்றா தான் கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஒவ்வொருத்தவங்க இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரே தேர்வு மையத்தில் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க, இவங்க மதிப்பெண்ணை கூட்டி காமிச்சிருக்கிறாங்க, இவங்க வந்து தேர்வே ஆகலை அதுக்கப்புறம் இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொருத்தர் மட்டும். ஏன்னா ஒவ்வொன்றிலையும் நாற்பது நாற்பது பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேரையும் கொடுக்க முடியாது. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு அப்படின்னு இல்லை, நம்ம ஒரு ஐம்பது பேர்கிட்ட மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ கூடுதல் ஆவணங்களை எங்களுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னாங்க. அதை மெயிலில் அனுப்ப சொல்லி மெயிலில் அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் பார்த்துட்டு வந்தோம். அதற்கப்புறம் போய் நேற்றைய தினமே இந்த நாள் நிர்வாகிகளும் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து டிவிகே தமிழக வெற்றிக் கழகம் அங்கே அழைப்பு கொடுத்துருந்தாங்க ஏற்கனவே, நம்ம அங்கே போயிட்டு வந்தோம். அதற்கப்புறம் மாலையில் வந்து டிவிகே நிர்வாகிகள், ஊடக பிரிவு நிர்வாகிகள், அதிலும் குறிப்பாக அண்ணன் கார்த்தி அண்ணன், அண்ணன் லொயோலா மணி அப்படின்வாங்க, அந்த அண்ணன் அவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு நம்ம இது பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மருத்துவராக இருக்கிறார் ஒருத்தர் அண்ணன் சீனிவாசன்னு, அவங்கெல்லாம் நமக்கு பக்கபலமாக உதவியாக இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இது சார்ந்த வேலைகளை நேற்றைய தினம் முடுக்கி விட்டு வந்திருக்கிறோம். இது தலைநகர் சென்னையில் நடந்த நிகழ்வு. இதற்கு அடுத்தபடியாக மலைக்கோட்டை நகரில் திருச்சியில் நம்ம போராட்டம் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு முறையாக அந்த அனுமதி பெறுவோம் அப்படின்றதுக்காக நம்மளுடைய மத்திய மண்டல பொறுப்பாளர் மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் திரு பிரபாகரன் அவர்களும் மற்றும் டெல்டா மண்டலம் மற்றும் கொங்கு மண்டலம் ஒருங்கிணைந்த மற்றும் மாநில நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நீண்ட காலமாக தொடர் போராளியாக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் மதிக்கத்தக்க அண்ணன் ரோஹிணி வடிவேல் அவர்கள், ஒட்டுமொத்த போராட்டத்துக்கே அவர் தான் இன்சார்ஜ். இப்போ திருச்சியில் எடுக்கக்கூடிய போராட்டத்துக்கு அண்ணன் அவர்கள், ரோஹிணி வடிவேல் அவர்கள் இருவருமே நம்மளுடைய காவல்துறை அலுவலகத்தில் போய் ஆய்வாளர் அவர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் போய் உரிய முறைப்படியாக அனுமதி கடிதம் கொடுத்து அனுமதி கடிதம் வேண்டி நம்ம விண்ணப்பிச்சு நமக்காக அந்த நேரத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக இருபத்தி எட்டாம் தேதி போராட்டத்திற்கு அனுமதி தரப்படும் அப்படின்ட்டாங்க. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இருந்தாலும் சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கிறாங்க. இதுவரை நம்ம நேர்த்தியாக மிக நேர்த்தியாக நடத்தி இருக்கிறோம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது அவர்கள் நமக்கு நன்றாக தெரியும். அந்த அடிப்படையில் ஆர்ப்பாட்டம் என்ற அடிப்படையில் அனுமதி தர இருக்கிறாங்க. அதனால் அனுமதி குறித்த கவலை வேண்டியதில்லை. அது ஆர்ப்பாட்டமாக ஒரு இரண்டு மணி நேர நிகழ்வாக இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்மளுடைய டெல்டா மண்டலம், கொங்கு மண்டலம், தென் மாவட்டம் முக்கியமாக இவர்கள் எல்லாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறோம். அதே போல் இதுவரை கலந்துக்கல, நாங்கள் இப்போ கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதில் எந்த ஒரு நியமன தேர்வுக்கு எதிராக நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறுப்பினராக இணைங்க அப்படின்னு எங்களை நிர்பந்திக்க கூடாது அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். கண்டிப்பாக கலந்துக்கிறவங்களை கைவிட மாட்டோம். உறுப்பினராக இணைக்கும் பொழுது உங்களை கவனத்தில் எடுத்து அடுத்து இணைப்போம் அப்படின்றத தெளிவுபடுத்திங்க. ஏன்னா உறுப்பினராக இணைக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏற்கனவே உறுப்பினராக இருக்கவங்களுக்கு நன்றாக தெரியும். உறுப்பினர் சந்தா இரநூறுவா கட்டணும். இரநூறுவா கட்டுறது பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட ஒவ்வொரு ஆள்கிட்டையும் இரநூறுவா வாங்கிடுவோம் கட்டணமாக, உறுப்பினர் சந்தாவாக. வாங்கிட்டா இணைச்சிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இரநூறுவாய் உங்களுக்கு அனு அந்த உறுப்பினர் ரசீது போட்டு மாநில தலைவர், மாநில செயலாளர் மற்றும் மாநில பொருளாளர் இவர்கள் கையொப்பமிட்டு உங்களிடம் உரிய ஆவணங்களை பெற்று உங்களுடைய உறுதிமொழி படிவத்தை பெற்று அதற்கப்புறம் என்ன பண்ணோம், நம்ம கொங்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தினேஷ் பாபு அவர்கள் டைப் ரெடி பண்ணணும், டைப்பிங் செட் ரெடி பண்ணணும். உங்களை தனியாக உங்களுக்காக தனிப்பாக டைப் பண்ணணும், அப்புறம் பிழை திருத்தம் பண்ணணும். அதற்கப்புறம் என்ன பண்ணணும், நம்மளுடைய மத்திய மண்டல பொறுப்பாளர் பிரபாகரன் அவர்கள் அதை கொண்டு போய் அங்கிருந்து அறுபது கிலோமீட்டர் பயணப்பட்டு அந்த பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு பண்ணணும். அப்படி பண்ணாதான் அந்த உறுப்பினர்ன்றது நிறைவு பெறும். ஏற்கனவே ஒரு அறுபது எழுபது பேர் அதற்கப்புறம் போராட்ட காலத்திற்கு வராமல் ஏற்கனவே கலந்து கொண்ட ஒரு அறுபது பேர் வரைக்கும் இன்னும் இணைக்க மாட்டாமல் தான் இருக்கிறோம். ஏன்னா அடுத்த நிகழ்வு இணைக்கும் பொழுது கண்டிப்பாக இணைச்சிருவோம், சரியா? அதனால இதுவரை போராட்ட காலத்தில் வராதவங்க தாராளமாக பங்கேற்கலாம். சார் ரெண்டாயிரத்தி பதினேழு பங்கேற்கலாம்ன்றீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு நண்பர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்கேன். இது பேஜ், இது ட்ரேடு ரெண்டாயிரத்தி பதிமூணாக இருந்தாலும் நீண்ட காலமாக போராடிக்கிட்டு இருக்கோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழு தாராளமாக பங்கேற்கலாம். இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருக்கக்கூடியவர்கள் நம்ம சங்கத்தின் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருக்கிற உங்களுக்கு நியமன தேர்வு வேண்டும், நியமன தேர்வு எழுதியாக வேண்டும் என்ற உங்களுடைய தேர்வு எழுதும் பொழுது அந்த அறிவிப்பாணையில சொல்லப்பட்டதா? இல்லை இல்லை. அப்புறம் நீங்க கேட்பது முறையற்ற அந்த கேள்வியிலே அர்த்தம் இல்லை. தாராளமாக ரெண்டாயிரத்தி பதினேழு கலந்துக்கிறலாம். ஒண்ணு.
அடுத்து எண்பத்தி ரெண்டு கலந்துக்கலாமா, தொண்ணூற்றி ரெண்டு கலந்துக்கலாமா, பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவா அப்படின்ற பாகுபாடும் கிடையாது. அதையும் நான் ஒத்து வச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் மாநில செயலாளர் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன், இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ பேப்பர் ஒன், அதே மாதிரி பேப்பர் ஒன் பேப்பர் டூ எல்லோருமே நீக்கமற கலந்து இருக்கிறோம். அதனால் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொள்ளலாம். அதுவும் மத்திய மண்டலத்தில் இருக்கிறனால, அதுவும் திருச்சியில் இருக்கிறனால எல்லோருமே போராட்டம் முடிஞ்சு அன்று இரவே வீட்டுக்கு போயிடலாம். அதே சென்னைனா மறுநாள் ஆயிரும், கிளம்பி வர்றதுக்கும் ஒரு நாள் ஆயிரும். அப்போ அந்த அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர் மற்றும் ஊடகத்துடைய வெளிப்பாடுகள் அப்படின்னு நமக்கு சென்னை நிறைய போராட்டங்கள் இருக்கனால நமக்கு அந்த அனுமதி ஒரு பிரச்சனையாக இருக்குது. அனுமதி வாங்கி போராட்டம் பண்ணி மக்கள் வரவேதே பெரிய போராட்டமாக இருக்குது. அந்த போராட்டம் அதுவும் இக்கட்டான சூழ்நிலை எல்லாத்தையும் உணர்ந்து தான் எடுத்திருக்கிறோம். இப்போ உங்களுக்கு பத்து பதினொன்று பன்னிரெண்டுக்கான அந்த ப்ராக்டிக்கல் செய்முறை தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான தேர்வு வரப்போகுது. நம்ம ஆசிரியர் பெருமக்கள் தன்னுடைய பிள்ளைகள் படிக்கிறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் நகல முடியாத இடத்துல இருக்கிறாங்க. எல்லாத்தையும் உணர்ந்து தான் இந்த நேரத்தில் தேர்வு வை இந்த தேர்வு எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு தான் போராட்டத்தை முறையாக அறிவிச்சிருக்கிறோம். அப்போ ஏன் எப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலை அறிவிச்சிருக்கோம் பார்க்கணும். ஏன்னா டிசம்பர் மாதமே ஒரு போராட்டத்தை எடுக்கிறோம் அப்படின்னு நம்ம திட்டமிட்டிருந்தோம் ஒரு சூழ்நிலை சார்ல. அடுத்து ஜனவரி எடுப்போம்னு பார்த்தா பொங்கல் விடுமுறை, அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறில் நம்ம கிராம சபை கூட்டத்தில் ஒரு நிகழ்வு அப்படி இப்படி வரிசையாக போயிட்டு இருப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் டிஜிபி அலுவலகத்துக்கு போயிட்டு வந்தோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஊழல் தடுப்பு அலுவலகத்துக்கு நாங்கள் அங்கே சென்னையில் ஒரு நிகழ்வு எடுத்தோம்னா அதே நாள் நிகழ்வுல இங்கே திருச்சியில் ஒரு நிகழ்வு எடுத்தாங்க. அப்போ நம்ம இந்த நியமன தேர்வுக்கு எதிராக வலுவாக இறங்கி செயல்பட வேண்டிய கட்டாயத்திலையும் அவசியத்திலும் இருக்கிறோம். நிச்சயமாக எட்டு நாள் போராட்டத்தில் கடந்த ஆண்டுகள் நம்ம எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பயே அறிவிச்சிருந்தாங்க ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா நியமன தேர்வு ரத்து செய்யப்படும். அதற்கப்புறம் பார்க்கும்பொழுது அந்த பேச்சில் சில மாறுபாடுகள் இருக்கிறது. நம்மளுடைய மாநிலத்தினுடைய நம்மளுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் முதல்வரிடம் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன் அப்படின்றாரு. அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ நம்ம அவ்வளோதான் சொன்னால் ஒத்துக்குருவாங்க போல் இருக்கு, நீ ஆம்பளை இல்லைப்பா பொம்பளை தான்ப்பா அப்படின்னா ரைட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நீ பொம்பளை இல்லைப்பா திருநங்கைப்பா அப்படின்னா அப்போ ஏற்றுக்கணும், திருநங்கை இல்லைப்பா திருநம்பிப்பா அப்படின்ட்டுவாங்க. அடுத்து திருநம்பியும் இல்லைப்பா நீ மனுஷனே இல்லைப்பா நீ விலங்குப்பா அப்படின்னா சரிங்க அப்படின்னு ஏற்றுக்கிட்டே அப்போ அவர்களாக ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகிற நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்க முடியாதுல்ல. ஆரம்ப காலத்தில் நம்மளுடைய வாழ்நாள்லேயே நம்மளுடைய தேர்ச்சி பெற்று நம்ம அந்த ஆசிரியன்ற தகுதி பெற்ற பிறகுமே என்ன தேர்வு வச்சுருந்தாங்க? முதல்ல தேர்வு முறை எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டின்னு வச்சாங்க, சரிங்க. டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி சரிங்க, ஸ்டேட் சீனியாரிட்டி சரிங்க, டெட்டு சரிங்க, டெட்டுக்கு அப்புறம் ஸ்லாப் மெத்தடு சரிங்க, வேண்டாங்க, வெயிட்டேஜ் வேணுங்க வேண்டாங்க, அடுத்து இன்னொரு நியமன தேர்வு. இப்படியே போயிட்டு இருந்தால் என்னைக்கு தான் அதுக்கு தீர்வு வரும்? அப்போ மறுக்கணும்ல. அப்போ உரிமைக்காக நாங்கள் போராடிக்கிறோம். இப்போ எங்களெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசுகிற ஆட்கள் இறக்கமா ஏற்றமாலாம் சில பேர் பேசுகிறான். அவனுக்கு என்ன தெரியும் எங்களை பற்றி? ஏன் உரிமைக்காக போராடுற? உரிமைக்காக போராடுறவன் தான் மனுஷன். நான் மனுஷன், நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போயிடணும். எங்களுடைய உரிமைக்காக எங்களுடைய பிரச்சனைக்காக அவங்க எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஏற்கனவே சொன்னது போல தான் அதனால் இருக்குது. அதனால் திட்டமிட்டபடி இந்த நியமன தேர்வு என்ற அரக்கனை அரசாணை நூற்றி நாற்பத்தொம்போது கடந்த கால ஆட்சியாளர் போட்டதை, அது இருள் சூழ்ந்த அரசாணையை, அர்த்தமற்ற அரசாணையை ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய அரசாணையை, இதெல்லாம் நான் சொல்ல, மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தது. அவர் அறிவிச்சதை அவர் கண்டிப்பாக ரத்து பண்ணுவார் அப்படின்றத நம்பிக்கையாக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நான் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குல்ல, காலாவதியான பிறகு எங்களுக்கெல்லாம் காரியம் செய்து விட்ட பிறகா நீங்கள் ரத்து பண்ணுவீங்க. அதை நம்ம வழிமொழிய வேண்டியதாக இருக்குது, நம்ம எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. செவிடன் காதில் ஊர் சங்கு போல் நம்ம வாட்டு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது, அவங்க வாட்டு செஞ்சுட்டே இருக்க வேண்டியது நான் பிள்ளை இல்லை. அப்போ நம்ம நேர்த்தியாக அனைத்து தலைவர்களும் குரல் கொடுக்குறாங்க, இது தப்பு, இந்த முறை தவறு அப்படின்றோம். ஊழலுக்கு வழிவகுக்கும், ஊழலே இது பண்ணும்னாரு, அது நடந்திருக்குல்ல. அதனால் நிச்சயமாக திட்டமிட்டபடி இருபத்தெட்டாம் தேதி போராட்டம் நடைபெறும். தவிர்க்க முடியாத காரணத்தை தவிர்த்து விட்டு மற்ற ஆசிரியர் பெருமக்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். அது ஒரு இரண்டு மணி நேர நிகழ்வாகத்தான் இருக்கும். இந்த இரண்டு மணி நேரத்தில் நம்ம வந்து நாங்கள் இன்னும் சாகலை, கைகாலெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட. அதனால் நிச்சயம் திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நியமன தேர்வு என்ற அரக்கனை கருவறுப்போம். நன்றி.